வணக்கம். பதினோரு மணி செய்திகளை வழங்குவதற்காக நான் சிவரஞ்சனி. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நெல்லை, மயிலாடுதுறை தொகுதிகளுக்கான காங்கிரஸ் வேட்பாளர்கள் இன்று மாலைக்குள் அறிவிப்பு. விளவங்கோடு இடைத்தேர்தல் வேட்பாளரும் அறிவிக்கப்படுவார் என செல்வ பெருந்தகை தகவல். திருநெல்வேலி தொகுதியில் காங்கிரசின் உத்தேச வேட்பாளர்களுக்கு கடும் எதிர்ப்பு. மயிலாடுதுறை தொகுதியில் களம் காண பலரும் போட்டி போடுவதால் வேட்பாளரை தேர்வு செய்வதில் தாமதம் என தகவல். இன்று திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரியில் திமுக மற்றும் கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பரப்புரை செய்யும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பொதுமக்களையும் சந்தித்து வாக்கு கேட்கிறார். அதிமுகவின் கொடி மற்றும் சின்னத்தை பயன்படுத்த விதிக்கப்பட்டது தடையை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கு உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணை. இன்று ஒரே நேரத்தில் வேட்புமனு தாக்கல் செய்யும் அதிமுக மற்றும் கூட்டணி சார்பில் போட்டியிடும் நாற்பது வேட்பாளர்கள். விளவங்கோடு இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ராணியும் மனு தாக்கல் செய்கிறார். மிஸ்டர் இருபத்தெட்டு பைசா என பிரதமர் மோடிக்கு பெயர் சூட்டுவதாக அமைச்சர் உதயநிதி பேச்சு. திண்டுக்கல் மற்றும் மதுரையில் போட்டியிடும் மார்க்சிஸ்ட் வேட்பாளர்களை ஆதரித்து பரப்புரை.
நம்முடைய நரேந்திர மோடி அவர்களுக்கு நான் ஒரு பேர் வச்சிருக்கேன். என்ன தெரியுமா? மிஸ்டர் இருபத்தெட்டு பைசா. ஏன்னு சொல்லிடுறேம்மா, இந்த பத்து வருஷத்துல தமிழ்நாட்டு பக்கம் தலை வச்சு பார்க்கவே இல்லை. வெறும் தேர்தலுக்கு தேர்தல் மட்டும்தான் வருவாரு.
விஜயகாந்தின் மகன் விஜயபிரபாகரன் தனக்கும் மகன் போன்றவர் என கூறிய ராதிகா சரத்குமார், காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் மக்கள் நலனில் அக்கறை கொள்ளவில்லை என்றும் விமர்சனம். இரட்டை இலை தொடர்பாக ஒரே வழக்கை ஓ பி எஸ் திரும்ப திரும்ப போடுவதாக ஆர் பி உதயகுமார் சாடல். அடையாளம் கொடுத்த இயக்கத்தையே ஒழிக்க பார்ப்பதாகவும் வணக்கம் தமிழ்நாடு நேர்காணலில் குற்றச்சாட்டு.
மத்திய அரசை விமர்சிக்க காரணமில்லாததால் மாநில சுயாட்சி வரி பகிர்வு பற்றி திமுகவினர் பேசுகின்றனர். நியூஸ் எயிட்டீனின் களம் பதினெட்டு நிகழ்ச்சியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் விளக்கம்.
இன்றைக்கு திமுக அதிமுகவுக்கு மத்திய அரசினுடைய ஆளுமை திறன் நிறைந்த பிரதமர் மீண்டும் வெற்றி பெறப் போகிறது என்ற உணர்வு அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது இது போன்ற பிரச்சனைகளை கிளப்பினால் மக்களை குழப்ப முடியும், வாக்கு வங்கி வாங்க முடியும் என்று நினைக்கிறார்கள் என்பதுதான் உண்மை நிலை.
வயநாட்டில் ராகுல்காந்திக்கு எதிராக கே சுரேந்திரனை களமிறக்கும் பாஜக. ஏற்கனவே இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளராக ஆனி ராஜா அறிவிக்கப்பட்டதால் மும்முனை போட்டி. திருச்செந்தூர் முருகன் கோயிலில் பௌர்ணமியையொட்டி குவிந்த கூட்டம். கடற்கரையே தெரியாத அளவுக்கு இரவில் தங்கியிருந்த பக்தர்கள். சிதம்பரம் அருகே கிராமங்களில் வீடுகளுக்குள் புகுந்த இரு முதலைகள் வனத்துறையினர் பாதுகாப்பாக மீட்டு ஏரியில் விட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே நகைக்கடை மற்றும் பாத்திரக்கடையில் பயங்கர தீ விபத்து. பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமான நிலையில் தீயை அணைக்கும் பணி தீவிரம். கேரளாவின் கொல்லத்தில் பெண் வேடமிட்டு ஆண்கள் பங்கேற்கும் திருவிழா. கையில் விளக்கு ஏந்தி பங்கேற்ற பல்லாயிரம் பேர். அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு முக்கிய உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. கிருஷ்ணகிரி சட்டமன்றத்திற்கான தேர்தலில் தற்போது தபால் வாக்குகளை மீண்டும் எண்ண தற்போது உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கிருஷ்ணகிரி சட்டமன்ற தேர்தலில் நிராகரிக்கப்பட்ட அறுநூற்று ஐந்து தபால் வாக்குகளை சரிபார்த்து மறு எண்ணிக்கை செய்ய வேண்டும் என்று தற்போது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. கிருஷ்ணகிரி அதிமுக எம்எல்ஏ அசோக்குமார் வெற்றியை எதிர்த்த திமுக வேட்பாளர் செங்குட்டுவன் வழக்கில் இந்த உத்தரவினை சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. நிராகரிக்கப்பட்ட அறுநூற்று ஐந்து தபால் வாக்குகளையும் சரிபார்த்து மறு எண்ணிக்கை செய்ய வேண்டும் என்று தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
பரமக்குடி அருகே செல்வ விநாயகர் கோயிலில் வேட்புமனு விண்ணப்ப படிவத்தில் கையெழுத்திட்ட பின் ஓ பன்னீர்செல்வம் மனு தாக்கல் செய்ய ராமநாதபுரம் புறப்பட்டுச் சென்றார். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் வீரகுமாரிடம் கேட்கலாம். வீரகுமார், விவரங்கள்.
சிவரஞ்சனி, ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிடுகிறார். அவர் தற்போது சுயேட்சையாக போட்டியிடுவதாக தெரிவித்திருக்கிறார். இன்று வந்து ராமநாதபுரம் மாவட்டம் ஆரம்ப எல்லையான மருச்சிக்கட்டி என்ற இடத்தில் அவருக்கு அவரது ஆதரவாளர்கள் மற்றும் பாஜகவினர், டிடிவி அணியினர் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஓபிஎஸ் மகன் மற்றும் தேனி எம்பியுமான ரவீந்திரநாத், மாநிலங்களவை எம்பி தர்மர், பாஜக மாவட்ட தலைவர் தரணி முருகேசன் மற்றும் பலர் கலந்து கொண்டுள்ளனர். மருச்சிக்கட்டியில் உள்ள செல்வ விநாயகர் கோயிலில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சாமி தரிசனம் செய்துவிட்டு அந்த கோயில் வைத்து வேட்புமனு விண்ணப்ப படிவத்தில் கையெழுத்திட்டார். தொடர்ந்து வேட்புமனு ஆவணங்கள் சாமிக்கு முன்பாக வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அவரிடம் வழங்கப்பட்டது. சாமி தரிசனத்தை முடித்துவிட்டு ஓ பன்னீர்செல்வம் ராமநாதபுரம் நோக்கி தற்போது வாகனங்களில் வந்து கொண்டிருக்கிறார். வரும் வழிகளில் பரமக்குடி, சத்திரக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் அவரது ஆதரவாளர்கள் மற்றும் பாஜக டிடிவி அணியினர் வந்து அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் அல்லாமல் இரு வழிநடிகிலும் வந்து அவரது ஆதரவாளர்கள் வந்து அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகமான வளாக பகுதியில் நூறு மீட்டருக்கு முன்பாக அவரது வாகனங்கள் நிறுத்த நிறுத்தப்பட்டு ஒரு ஐந்து பேர் மட்டும் வந்து வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு அனுமதிக்கப்பட உள்ளனர். தற்போது அவர் விரைந்து வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் வந்து அவர் வேட்புமனு தாக்கல் செய்ய இருக்கிறார். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமார்.